Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் இரண்டு வீடுகள் விற்பனைக்கு ஒரே காம்பவுண்டில் அமைஞ்சிருக்கு. இது மொத்த லேண்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்க. இந்த மனையில் பார்த்தீங்கன்னாக்கா thousand five hundred thousand five ஹண்ட்ரடில் டோட்டல் த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டு வீடுகள் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் பெட்ரூமோட ஒரு ஒரு ஹவுஸும் இருக்குங்க. அது இல்லாமல் செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடுகளை பராமரிக்கிற மாதிரி பேக் சைடில் செப்பரேட்டாக ஒரு ரூம் இருக்குது. அதெல்லாம் பராமரிக்கிறதுக்கும் வாட்ச்மேனும் அதில் தங்கியிருக்காங்க. இது அருமையான வாடகை பர்பஸ்க்கு இப்போது விட்டுட்ருக்காங்க ரெண்டு வீடும். ஒரு நாளைக்கு ஒரு வீடு பார்த்தீங்கன்னாக்க சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் பர் டேவுக்கு ரெண்ட் வசூல் பண்ணுறாங்க. நல்ல தண்ணீர் வசதி, தார் சாலை வசதியோடு இந்த பில்டிங் அமைஞ்சிருக்கு. இந்த மனை பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு தெற்கு கார்னர் அமைஞ்சிருக்கு. இரண்டு பக்கம் தார் சாலை வசதியோடு அமைஞ்சிருக்கு. அருமையான பில்டிங்கு. சுமார் பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்மளாக சொந்தமாக வாங்கி பராமரிப்பு பண்ணோம்னா மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டூ லேக்ஸ் அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதில் நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல பில்டிங்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போது பில்டிங் கட்டி நாலு டு ஐந்து ஐந்து வருடங்கள் ஆகியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஏற்காடு லேக்கிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. லேக்குக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. அதனால் எப்பயுமே அடிக்கடி இது ரெண்டு வீடுமே ஃபுல்லாக புக்கிங் ஆகிட்டே இருக்கும். இது வந்து ஃபேமிலியாக வர்றவங்க தங்கிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு எட்டு பேர் பத்து பேர் வராங்கனாக்கா ஒரு குரூப்பாக அவங்க அப்படியே அதில் ஸ்டே பண்ணிக்கலாம். நல்லா மேலே ஷெட் அவுட்லாம் போட்டிருக்காங்க. அதில் சேர் டேபிள்லாம் உட்காந்துது நம்ம வெளியில் அப்படியே பார்க்குற மாதிரி இருக்குது. நல்லா வியூ பாயிண்ட் இருக்குது.
ஒரே காம்பவுண்டில் ரெண்டு வீடுகள் இருக்குங்க. அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஜில்னஸ் இருக்குது. அருமையான இடம் பாருங்கள். பக்கத்துலேயே மனைகள் நிறைய ஒன்று இருக்குது. அதனால் ஃபுல்லுமே நல்லா க்ரௌடான ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பில்டிங் அப்ரூவல் இருக்குது, ஃப்ளாட் அப்ரூவல் இருக்குது. அனைத்து அனுமதியுமே பெற்று வச்சுருக்காங்க. தற்போது பார்த்திங்கன்னா இவங்க வேறு ஒருத்தர் லீஸ்க்கு எடுத்து நடத்திட்டுருக்காரு. இவர் வந்து மந்த்லி ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுத்துட்றாரு இல்லை வீடு ஓனருக்கு. பாக்கி இவரை வச்சு பராமரிப்பு பண்ணி வச்சிட்ருக்காருங்க. அதனால் நாம் சொந்தமாக பண்ணோம்னா மந்த்லி ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் நம்மளே சே வருமானம் பார்க்கலாம். அருமையான இடம், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஏற்காட்டில் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம், thank you.